ஹலோ கைஸ், மலையாளத்தில் பகத் பாசில் நடிச்ச ஆவேச படம் வந்து பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் நல்ல வரவேற்பு வந்து பார்த்து தான் பெற்றுச்சு. அண்ட் அந்த ஆவேச படத்தை வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் ரீமேக் பண்ண போகிறதா ஒரு பெரிய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ஸோ அதை பற்றி அந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்துக்க இப்போவே நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டுருங்க. அப்புறம் தான் அடுத்து போட போகிற முக்கியமான கரண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன் ஏக்கர் நோட்டீஸ் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகத் பாசில் வந்து என்ன கேரக்டர் கொடுத்தாலும் பிரிச்சு மேய்கிறவர் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் ஆவேசம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வரவேற்பு வந்து பார்த்தீங்கன்னா பெற்றிருக்கு. அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பகத் பாசிலுக்கு ஒன் மேன் ஷோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட நடிப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆவேசம் படத்துல வந்து பார்த்தீங்கன்னா துண்டா தெரியும். ஸோ அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல வந்து ரீமேக் பண்ண போறாங்களாம். அதை வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அல்லது விஜய் சேதுபதியை வச்சு பார்த்தீங்கன்னா ரீமேக் பண்ண போறாங்களாம். தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நல்லா செய்வாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. பட் இருந்தாலும் தனுஷுக்கு அந்த படம் செட் ஆகாவா செட் ஆகாதுங்கிற ஒரு ஒப்பீனியன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ரீமேக் பண்ண போறாங்க. அந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ரீமேக் பண்ண போறாங்களா. ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதை செட்டே ஆகாது, அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா செட்டே ஆகாது. எனக்கு தெரிஞ்சு S A S J Suryah வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு போடலாம். அந்த ஆவேசம் படத்துக்கு தமிழ் ரீமேக் பண்ணுறது எஸ் ஏ சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா போடலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பகத் பாசில் எப்படி நடிப்பாரோ அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ் ஏ சூர்யா நடிப்பார். ஸோ அதுக்கு போட்டாங்க அப்படின்னா எஸ் ஏ சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நடிப்பார். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் யார் ஆவேசம் படத்தில் தமிழை ரீமேக் ஆவேசம் படத்தை தமிழில் ரீமேக் பண்ணால் யார் நடிக்கணும்னு நீ நினைக்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்மளோட ஸ்குவாடில் சேருனா இப்போவே சேர்ந்துக்கோங்க. அண்ட் நாளை சந்திக்கலாம். Bye bye see. இதே மாதிரி அப்டேட்ஸ் பார்த்துக்க இப்போவே நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் தான் அடுத்த போல போன முக்கியமான கரண்ட்ஸ் உங்களுக்கு ஒன்று நோட்டீஸ் வரும். நாளை சந்திக்கலாம். Bye bye see you. நான் உங்களுக்கு கார்த்தி. நாளைக்கு ஒரு நல்ல அப்டேட் வீடியோ சந்திக்கிறேன். Bye bye see you.